Hi friends, welcome to Metro Story. Yes, Mahanadhi promo வந்துருச்சு. ஸோ சாரதாம்மா வந்து கிச்சனில் வந்து டீ போட்டுருக்காங்க போல. ஸோ சந்தன் செகண்ட் வந்து வரேன், அக்கா நான் டீ போட்டு தரவா அப்படின்னு. ஏன் இப்படி தான் திருட்டுத்தனமாக டீ போட்டு குடிக்கிறியா, இந்த பொழப்புக்கு வேறு எதனா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. உடனே வந்து இது ரைஸ் ஆகி டென்ஷன் ஆகி கோவப்படுவாங்க. பார்த்தா அந்த இடத்துல நான் தனியாக இருந்தால் அதுதான்க்கா பண்ணியிருப்பேன், பட் என்ன பண்ணுறது, என் கூட ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்களே, பசங்க இருக்கிறாங்க. சாரதாம்மா அதை கேட்டால் அப்படியே உடனே சென்டிமெண்டல் லாக் ஆகிடுறாங்க. உடனே அவங்க ஃபேஸை பார்க்குறாங்க. அவங்க அங்கே தான் சொல்லிட்டு திரும்ப வெளியே வரும்போது கங்கா வந்து கிச்சனுக்கு போகிறதுக்காக போவாங்க. ஸோ அந்த ஸ்டெப்ஸ் மாதிரி சின்னதாக இருக்கும். அதில் தடுக்கி விழ பார்க்கும்போது நம்மளுடைய முத்துமலர் வந்து போய் பிடிச்சிடுறாங்க. தாங்கி பிடிச்சி, பார்த்துமா, 6ஆம் மாதம் தானே உனக்கு, நீ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுமா, பார்த்துவாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னால் கங்காவும் வந்து எதுவும் பேசாமல் சென்டிமெண்ட்டில் பிளாக் ஆகுறாங்க. ஸோ சாரதாம்மா கிச்சன்லேருந்து வெளியே வந்து அதையும் பார்த்துடுறாங்க. ஸோ இதுதாங்க இன்றைக்கி வந்து ஹைலைட் ப்ரொமோவாக வந்து வந்திருக்கு. ஸோ இந்த ப்ரொமோவுக்காக யாரெல்லாம் wait பண்ணியிருந்தீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரொமோ வந்து லேட் ஆகிடுச்சு லேட் ஆகிடுச்சுன்னு யாரெல்லாம் வந்து ஃபயர் மோடில் பார்த்துருப்பீங்களோ இதை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், அந்த மாதிரி தான் அட்மிட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ப்ரோமோக்கு ஏன்டா லேட் பண்ணுறீங்க, இதை டைமுக்கு விட்டாலே நாங்கள் பார்த்துட்டு நாங்கள் எங்கள் வேலையை பார்க்க போவோம்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்கும். ஓகேங்க, ஏதோ ஆறுதலாக ஒன்று கொடுத்துருக்குறாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பார்த்து யார் காண்டாடிங்களோ வந்து மெசேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, அடுத்த ப்ரோமோவில் பார்ப்போம். Thank you.